பொன்னேரி அருகே பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து பாஜக சார்பில் பாகிஸ்தானை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கோழைகளே எச்சரிக்கை, பாரத பிரதமரின் எச்சரிக்கை, எச்சரிக்கை. திருத்திக்கொள், திருத்திக்கொள். வரைய நிறைஞ்ச நாடாடா பாகிஸ்தானே நீயாடா, வீரமிக்க ராணுவம்.
அண்மையில் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பெஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். உயிரிழந்த அப்பாவி சுற்றுலா பயணிகளுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த தச்சூர் கூட்டுச்சாலையில் பாஜக சார்பில் பாகிஸ்தானை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தீவிரவாதத்தை பாகிஸ்தான் ஆதரிப்பதாகவும் இந்தியா மீது பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதல் நடத்தியதாகவும் கூறி பாஜகவினர் பாகிஸ்தானுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன். உலக வரைபடத்தில் பாகிஸ்தானே இருக்க மாட்டேன். கோழைகள் நிறைந்த நாடாடா.
இன்னைக்கு பலுசிஸ்தான்ல, பாகிஸ்தானிலே பெரிய மாகாணம் பலுசிஸ்தான்.
சொந்த நாட்டு மக்களுக்கு சோறு போட துப்பில்லாத பாகிஸ்தானே, பாகிஸ்தானே, தீவிரவாதம் உனக்கு ஒரு கேடா, தீவிரவாதம் உனக்கு ஒரு கேடா. பாகிஸ்தான் பிரதமரே, இந்த அண்ணன் நவாஸ் ஷெரீப்பை கேட்டுப்பார், கேட்டுப்பார். மோடியை பற்றி கேட்டுப்பார். சீண்டாதே, சீண்டாதே, பாகிஸ்தானே சீண்டாதே.